மனசை கெடுத்து என்னை மென்டல் ஆக்கி கிறுக்காக்கி என்னை வந்து ஒரு மாதிரி பண்ணி வேற மாதிரி ஆட்டிடியூட் கொண்டுட்டு போய் என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தி
அங்க நடிப்புனா நடிப்பு, உலகமகா நடிப்புடா. அதை பார்த்து என்னால சும்மா இருக்க முடியலடா.
இப்படி வந்து ஒரு அடுத்த வீட்டு பொண்ணை நீங்க இவ்வளோ தூரம் நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்க மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? அப்ப நீ நான் படுற இதையும் உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கா? அப்ப
தாய் இப்ப கூட என்ன சொல்லியிருக்கா? ஏ நானும் மாமாவும் சந்தோஷமா இருந்தோம், மாமாவை நானும் பாத்திர கடை வச்சோம், பானிபூரி வியாபாரம் பார்த்தோம், டீ கடை வச்சோம்,
நீங்க சைக்கோ கில்லரா? ஒவ்வொரு கமாண்டும் தப்பு தப்பா போடுற அனைத்து கெட்ட பசங்களுமே எல்லாமே சைக்கோ தான்டா. நீங்களா கண்டிப்பா எல்லாமே நீங்க வந்து சைக்கோ தான்.
என்னெல்லாமோ சொல்லி இப்ப ஆட்டை வித்து கொடுத்தேன்னு ஒரு துப்பாக்கி விட்டுருக்கா. அதை டிவி வரைக்கும் போய் பேசி நாங்க சந்தோஷமா இருக்கோம், நாங்க லவ்வர் அப்படின்ட்டு வந்தான்.
தயவு செய்து யாரும் தப்பா கமாண்ட் போடாதீங்க, நான் படிக்க மாட்டேன். அப்படி தவறுதலா நான் தப்பா கமாண்ட்ஸ் நான் ஒரு சில இது நான் நல்ல கமாண்ட்ஸ் படிச்சுட்டு வர்றப்ப தப்பான கமாண்ட்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. பண்றத பண்ண, நான் பாக்குறத பாக்குறேன்,
இப்ப என்ன சொல்லியிருக்கா பாத்தியலால? அவன் அவ 1ஆம் நம்பர் டுபாக்கூர், அவன் 2ஆம் நம்பர் டுபாக்கூர்,
அதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நீ சோத்த திங்கிற, சோத்த விட்டுட்டு எதை திங்கிறேன்னு தெரியல. ஆனா தப்பா கமாண்ட் போடுறவன் நீங்களா நாசமத்து தெரு தெருவாதானே அலைய போறீங்க, நல்லா தெரியுது. எங்க போய் அடிப்ப, எங்க போய் பஸ் லாரில விழுந்து சாவ
4-5 பேர் இருந்துகிட்டு மக்களை ஃபுல்லா ஏமாத்துறாவ. மக்கள் தான் ஏமாந்தவைய, நீங்க தெரிஞ்சுக்கங்க. அம்மா தாய் உன்ட கடைசியா ஒண்ணு சொல்லுதேம்மா,
போறீங்களா எனக்கு தெரியல. அனாவசியமான ஒரு பொண்ணை வந்து அவதூறு பழிய சுமத்தி அசிங்கப்படுத்துறீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிருங்க, அழிஞ்சு போ.
நீ அவ பேர வாயால கூட சொல்ல பயமா இருக்கு. நீ உனக்கு மாமா மேல கோவம்னா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, உனக்கு சப்போர்ட்டா நாங்க இருக்கோம். ஆமா, அப்பமாவது உண்மையா பொய்யான்னு தெரியட்டும்.
உன் வீட்டு சொத்தை நான் திங்க கிடையாது, என் வீட்டு சொத்தை நீ திங்கவும் கிடையாது, சரியா? உனக்கு என்ன பிரச்சனைன்னு உனக்கு தெரியல. நீ இந்த மாதிரி என்னைய வந்து தகாத வார்த்தைய வந்து நீ வந்து பேசுறதுனால நீ உருப்பிடுவியா?
ஏல என்ன உங்க வேலையை பாருவா, நான் என் வேலையை தமிழ பாக்கேன். இப்போ கூட 10 கேன் மருந்து என் வாயில அடிச்சு வந்து உட்காந்துருக்கோம்ல.
உருப்பிட மாட்டேன். போற வழியில வண்டியில அடிப்பட்டு சாவியா சாக மாட்டியா? ஒரு அடுத்த வீட்டு புள்ளைய விபச்சாரி அபச்சாரி இந்த சாரி இந்த சாரின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசுனா மனசு சங்கடமாகுமா ஆகாதா?
ஏல செல்ல கையில எடுத்து திறந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம் கல்லெடுப்புன்னு தான் சொல்லுதாத.
உன் வீட்டு உன் குடும்பத்து பெண்களை நீ பேசுப்பா. இங்க என்னன்னா வந்து நீ பேசணும்னு இங்கெல்லாம் வந்து அவசியமே கிடையாது. தயவு செய்து தப்பா கமாண்ட் போடுறீங்க அப்படின்னா மரியாதை கெட்டு பெரும் வெளியில போங்க. யாரும் என் வீடியோ பார்க்க கூடாது.
இல்ல நேத்து வரைக்கும் அவன் நாங்க லவ் பண்ணுதோம் அப்படின்னு சொல்லி கோயில்ல கூட்டி கொண்டு மேலதானெல்லாம் போட்டு தாலியை கட்டி கூட்டு வந்து குடும்பம் நடத்தினாவ. அது
சரியா? யாவனையும் நான் திட்டவும் இல்லை, யாரையும் நான் திட்டவும் இல்லை, பேசவும் கிடையாது. தவறா கமெண்ட் போடுறேன்னா மரியாதையா நீ வெளியில போயிடலாம். என்னோட வீடியோவை நீ பார்க்க கூடாது, வெளில போ ஃபர்ஸ்ட். நான்
பெரிய பெரிய நாடகம்லாம் போட்டாவ. இப்ப இன்னைக்கு என்ன சொல்லுதா, நான் இன்னொருத்திய கூட்டு வந்து நான் இவளை கல்யாணம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மாலையும் கழுத்துமா நிக்கான். மக்களே, அவன் கிறுக்கனா இல்ல பாக்குற நீங்க கிறுக்கனா?
நல்ல கமெண்ட் மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கேன், நல்லதை மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன். இங்க வந்து நீ இடையில வந்து சொருகணும்னு அவசியமே கிடையாது. நீ சொன்னதுனால நான் அதை ஆயிட போதும் கிடையாது, புரியுதா?
நீங்க தான் இதுக்கு தகுந்த போய் சொல்லணும். இதுல அந்த வீடியோல எழுதி வேற போட்டிருக்கு, ஐயையோ ஐயையோ அப்படியா உண்மையா? இல்ல அவன் நாடகம் தான். அவன் வீடியோ போடுறதுக்காக சோத்துக்கு பதில் வேற கூட தும்பான்.
முதல்ல உங்க குடும்பத்தை உங்க வீட்டுல அதை முதல்ல கவனிங்க. இங்க வந்து அடுத்தவங்களுக்கு சஜஷன் சொல்லணும்னு உனக்கு அவசியம்லாம் கிடையாது. அவங்கவுங்க வேலைய அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு போலாம். தப்பா கமெண்ட் பண்றியா? எதுக்கு பண்ற? எதுக்காக பண்ற? கமெண்ட்
நாளைக்கு இன்னொருத்திய கட்டுவான். அப்பமும் நீங்க நம்ப தான் போறீங்களா மக்களே? என் தலை விதி, எனக்கு வேலை இருக்கு.
வந்து எதுக்காக பண்ற? தப்பு தப்பா எதுக்காக பண்றீங்க கமெண்ட்ஸ்? என்ன பண்ண, எதனால தப்பு தப்பா கமெண்ட்ஸ் பண்றீங்க? இல்ல இந்த தப்பா கமெண்ட்ஸ் பண்றதுனால உங்களுக்கு ஒரு சந்தோஷமா? நீங்க அந்த 5 நிமிஷம் நீங்க சந்தோஷப்படலாம்.
சீனிய வரைக்கும் களை வெட்ட போனோம், நான் வெட்ட போறேன். நீங்களே தெரிஞ்சுக்கிடுங்க இவிய நாடக கம்பெனி என்னன்ட்டு. ஃபுல்லா யூடியூப் ஃபுல்லா நாடகம் தான்.
ஆனா அதே இது எனக்கு இருக்குமா சந்தோஷம்? நான் ஒரு பொண்ணு தானே, என்னைய வந்து ஓவரா வந்து தப்பு தப்பா கமெண்ட்ஸ் போட்டு.